2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான தேதியை தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் ரவிக்குமார் அவர்கள் வெளியிட்டுள்ளார். 2024 மக்களவைத் தேர்தலில் மொத்தம் 96.88 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் 49.72 கோடியும், பெண் வாக்காளர்கள் 47.15 கோடியும், மூன்றாம் பாலினத்தவர் 48,000 பேரும் உள்ளனர். இதில் 1.82 கோடி பேர் முதல் முறை வாக்காளர்கள் ஆவார். 55 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேர்தலில் பயன்படுத்தப்பட உள்ளன. நாடு முழுவதும் 10.50 லட்சம் வாக்குச்சாவடிகளும் அமைக்கப்பட உள்ளன. 1.50 கோடி தேர்தல் அலுவலர்களும் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ளனர். தமிழகத்தில் வேட்புமனு தாக்கல் மார்ச் 20 துவங்கும். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெறும். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TrendingTamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.